அதிமுக சார்பில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மத்திய பகுதியில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி திறந்து வைத்தார். பகுதி செயலாளர் எல் ஆர் செலியர் முன்னிலையில் வட்ட பொருளாளர் ராஜா ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையின் ஓரம் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் தாகம் தீர்க்கும் தர்பூசணி, கிருணிப்பழம், வாழைப்பழம், நீர்மோர், குளிர்பானம் உள்ளிட்ட பல குளிரூட்டும் பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ப. தன்சிங், பகுதி செயலாளர்கள் கூத்தன், கோபிநாத், மாவட்ட பொருளாளர் பரசுராமன் மற்றும் பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குளிரூட்டும் பழங்களையும் பானங்களையும் வழங்கி சிறப்பித்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் பார்த்திபன் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.